முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யாரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கவே கூடாது என்று இருந்தாயோ அந்த துரோகியே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். உடனே காலம் தாழ்த்தாமல் எனக்கு இது மட்டும் செய்து விடு தங்கமே. என் பிரச்சனை எப்போது தீரும்? ஏன் இன்னும் அப்பா எனக்காக மனம் இறங்கவில்லை என்று உன்னுடைய இதயத்தில் நீ வலியுடன் அழைக்கிறாய். எனக்கு தெரியும் தங்கமே. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை சூழ்ந்து இருக்கும் கர்ம வினைகள்தான் உனக்கான நன்மை வந்து சேராமல் தடுத்து நிறுத்துகின்றன. அதனால் தான் நான் உனக்கு தாங்கும் மன வலிமையையும் பொறுமையையும் கொடுத்து வருகின்றேன். இப்பொழுது அந்த கர்மத்தின் பிடி கரைந்து கொண்டு இருக்கின்றது. பொறுத்து நில் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல துரோகங்களை சந்தித்து விட்டாய். இனி இந்த துரோகியை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்கவே கூடாது என்று நீ நினைத்து இருந்த அவர் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். அவர் அப்படி தேடி வராமல் இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய ஆலயத்திற்கு சென்று ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிவிட்டு உன்னுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக்கொள் தங்கமே. நிச்சயம் நீ வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் அனைவருமே இனி உன்னை தேடி உன்னுடைய வாழ்க்கையில் இடை ஊராக இருக்க மாட்டார்கள். இல்லை என்றால் என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சரவண பவ என்று உச்சரித்த உடனே உனக்கு விழிப்புணர்வு நிற்கும். நான் உன்னை காப்பாற்றவும் உயர்த்தவும் உன்னை நல் வழியில் அழைத்து செல்லவும் உன்னோடு இருப்பவன் நான் தான் தங்கமே. அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை சந்திக்க துரோகிகள் வந்தாலும் நீ அந்த இடத்தில் பேசியே ஆக வேண்டும். எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் நீ பேசி விடு தங்கமே. இல்லையென்றால் உன்னை முட்டாளாக்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீ தைரியமாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் வெல்ல வேண்டும் தங்கமே. அதற்கு உனக்கு துணிவையும் வெற்றியையும் பகுத்து அறிவையும் உன் அப்பன் முருகன் நான் தருகின்றேன்.
என்னுடைய குழந்தைக்கு எது நல்லதோ எது கெட்டதோ அதை நான் உரக்க சொல்வேன். என் குழந்தையின் மனம் ஒன்றுமே என்னை மட்டுமே காக்கும் ஆயுதம். என் குழந்தையின் மனதில் என்ன இருக்கின்றதோ அதை உடனுக்குடன் நான் நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.